Hi friends, welcome to ashwinbharathivlog. இன்னைக்கு vlog வந்து வெள்ளிக்கிழமை vlog தான் உங்க கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். வெள்ளிக்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கொஞ்சம் மழை பெஞ்சிட்டே இருந்தது. அதனால பார்த்தீங்கன்னா கோலம் போடுறதெல்லாம் வீடியோ எடுக்கல. கோலம் போட்டு முடிச்ச பிறகு பார்த்தீங்கன்னா வீடியோ எடுத்துக்கலான்றதுக்காக ரொம்ப சிம்பிளாக தான் போட்டிருந்தேன், ரொம்ப பெருசாலாம் போடல. அதனால வந்து சரி வீடியோ எடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கலர்லாம் கொடுத்துருந்தாலும் எப்படி மழை தான் பெய்ய போகுது கலைஞ்சிருன்னு சொல்லிட்டு நான் வந்து அதிகமாக வந்து இது பண்ணலை. அப்படியே வந்து அந்த கோலத்தை போட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நிலைவாசலுக்கு கீழெல்லாம் வந்து படியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நேற்றே வந்து கோலம் போட்டு முடிச்சிட்டேன். நிலைவாசலுக்கு இப்போ அலங்காரம் பண்ணணும். இந்த வெள்ளிக்கிழமைனாலே என்னன்னு தெரியல, அப்படியே பாசிட்டிவ் எனர்ஜி எங்கேருந்து தான் வரும்னே தெரியாது. அவ்வளோ ஒரு மங்களகரமா நாமளே வந்து அந்த வெள்ளிக்கிழமைனா ஒரு எனர்ஜி ஆயிடும். அந்த மாதிரிதான் வெள்ளிக்கிழமை எல்லாருக்குமே இருக்கும்னு நினைக்கிறேன். எனக்குமே அப்படிதான். காலைல எந்திரிக்கிறதே வந்து பாத்தீங்கன்னா சீக்கிரமா எந்திரிச்சு எல்லா வேலையும் இந்த கடை கடைன்னு பாத்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை வந்து எக்ஸ்ட்ராவா மற்ற நாளை விட எக்ஸ்ட்ராவா வெள்ளிக்கிழமைனாலே ஒரு எனர்ஜி வந்துடும். அது எங்கிருந்து தான் வரும்னு தெரியாது. நேற்று நைட்டு கோவிலுக்கு போயிட்டு சாமியில வந்து 12 மணிக்கு தான் வந்திருந்தாங்க. அவங்களுக்கு வந்து சாப்பாடு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஆரத்துலாம் எடுத்து அவங்கள வரவேற்றுட்டு படுக்கிறதுக்கே பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 12 மணி ஆயிடுச்சு. இருந்தாலும் பாத்தீங்கன்னா 3:45ல எந்திரிச்சிட்டேன். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை இல்லையா, அதனால எந்திரிச்சிட்டேன். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு சிஸ்டர் வந்து சொல்லியிருந்தாங்க, வெள்ளிக்கிழமை கருப்பு ஜாக்கெட் போடாதீங்கக்கா, மஞ்சள் கலர் சாரி கட்டுங்கக்கா, எனக்காக கட்டுங்கக்கா சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்காக இன்னைக்கு தேடி பிடிச்சி மஞ்சள் கலர் சாரி வந்து கட்டியிருந்தேன். என்கிட்ட அதிகமா வந்து மஞ்சள் கலர் சாரியே இருக்காது. அவங்க சொன்னாங்களேன்னு சொல்லிட்டு இந்த சாரி வந்து கட்டியிருக்கேன். இதுக்கு பிளவுஸ் கூட பாத்தீங்கன்னா தைக்கல, ஏதோ ஒரு பிளவுஸ் வந்து மேட்ச் பண்ணி இந்த வெள்ளிக்கிழமை வந்து போட்டுட்டேன். அவங்க கேட்ட மாதிரியே இன்னைக்கு மஞ்சள் எல்லோ கலர் சாரி வந்து கட்டியிருந்தேன். எல்லா வேலையும் முடிச்சுட்டு பிரம்ம முகூர்த்த விளக்கு வந்து ரெடி பண்ணிட்டேன். நேற்று வெத்தலை பாக்கு பழம்லாம் வந்து கொஞ்சம் வீட்டில் இருந்தது. பழம் மட்டும் பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு வந்திருந்தேன். அதை வச்சு இன்னைக்கு நெய்வேத்தியம் வந்து பண்ணிட்டேன். நிறைய பேருக்கு வந்து டைமுக்கு நான் எந்திரிக்கிறேங்க, 3, 3:30 மணிக்கெல்லாம் எந்திரிக்கிறேன். ஆனால் எனக்கு விளக்கு ஏற்றுறதுக்கு வந்து 5:45 அந்த மாதிரிலாம் ஆயிடுதுன்னு சொல்றாங்க. நான் எப்படி ஃபாலோ பண்றேன் என்னன்னு பார்த்தீங்கன்னா 5:30 மணி வந்து தாண்டவே தாண்டாது பிரம்ம முகூர்த்த விளக்கு ஏத்துறது. 5:30க்குள்ள வந்து எப்படியாச்சும் விளக்கு ஏற்ற ட்ரை பண்ணுங்க. அதுக்காக நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா ஒரு 4 மணிக்கு நீங்க டெய்லியுமே எந்திரிக்கிறீங்கன்னா அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களுக்கு என்னைக்கு வந்து கரெக்டா வந்து அந்த டைமுக்கு வந்து ஏத்துறீங்களோ அந்த டைமை வந்து நீங்க ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. 4 மணிக்கு எந்திரிக்கிறீங்களா, 4:15 4:20க்குள்ள குளிச்சிருங்க. அதுக்கப்புறம் வாசல் தெளிச்சு கோலம் போட்டுட்டு அதுக்கப்புறம் பூஜை ரூம் வந்து அந்த மாதிரி ஒரு டைம் வந்து நீங்களே செட் பண்ணி எந்திரிச்சுக்கோங்க. எந்திரிச்சு அந்தந்த டைமுக்குள்ள அதை வந்து முடிக்க பாருங்க. அதுக்கப்புறம் வந்து இப்போ நீங்க முந்தின நாள் வந்து உங்களுக்கு டைம் ஆகுதுன்னா நைட்டே வந்து அந்த பூஜை ரூம்ல வந்து பழைய திரி இருக்கும். கண்டிப்பா வந்து பிரம்ம முகூர்த்த விளக்குக்கு வந்து டெய்லியுமே வந்து திரி மாத்தி வந்து போடுறதுதான் பெஸ்ட். நான் வந்து அப்படிதான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். அந்த பழைய திரியிலே வந்து தயவு செய்து ஏத்த வேண்டாம்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் இந்த பழைய பூவு அந்த திரி இதெல்லாம் வந்து எடுத்து வச்சுட்டீங்கன்னா காலையில நீங்க வந்து பூ எடுத்து வச்சுட்டு ஃப்ரெஷ்ஷா பூ எடுத்து வச்சுட்டு பூஜை பண்றது கரெக்டா இருக்கும். அதே மாதிரி மறுநாள் குளிக்க போறீங்கன்னா அந்த ட்ரெஸ் வந்து நம்ம எந்த ட்ரெஸ் போட்டு போறோம், அந்த டைம் நம்ம தூக்கத்துல போய் நம்ம எந்த ட்ரெஸ் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி குழப்பமா இருக்கும். அந்த டைம்ல வந்து நம்ம எடுத்து வச்சுட்டு நைட்டே வந்து எந்த ட்ரெஸ் போடலாம் காலையில குளிச்சுட்டு அப்படின்னு எடுத்து வச்சுட்டா அந்த டைம்ல டக்குன்னு நம்ம குளிச்சுட்டு வந்து போறதுக்கு கொஞ்சம் ஈஸியா இருக்கும். நான் வந்து இந்த மாதிரி தான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். காலையில நம்ம எந்த ட்ரெஸ் போட போறோம்னு சொல்லிட்டு நைட்டே எடுத்து வச்சுடுவேன். நைட்டு வந்து பூலாம் எடுத்து வைக்கிறதுக்கு எனக்கு டைம் ஆகாது, நான் அதை காலையில தான் எடுப்பேன். ஒரு சிலருக்கு டைம் ஆகுதுன்னு சொல்றவங்களுக்காக நான் இந்த டிப்ஸ் வந்து சொல்றேன். 4 மணிக்கு எந்திரிச்சு குளிச்சுட்டு வாசல் தெளிச்சு கோலம் போட்டு பூஜை ரூம் வந்து பூ வைக்கிறது, கோலம் போடுறது இதெல்லாம் முடிக்கிறதுக்கு கரெக்டா 1 hour இல்லைன்னா 1.25 மணி நேரம், 5:15 வரைக்கும் ஆகும். அதுக்கப்புறம் டக்குன்னு நம்ம 5:30க்குள்ள வந்து விளக்கேத்துறது கரெக்டா இருக்கும். இந்த மாதிரி தான் நான் வந்து செஞ்சுட்டு இருக்கேன். இந்த மாதிரி டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணி பாருங்க. இந்த மாதிரி தான் நான் கிட்டத்தட்ட ஒரு வருஷமா அந்த புது வீட்டுக்கு வந்ததுல இருந்து நான் இதை தான் ஃபாலோ பண்ணி விளக்கேத்திட்டு இருக்கேன். இப்போ கொஞ்ச நாளா வந்து உடம்பு சரியில்லை பாத்தீங்களா, அப்பதான் வந்து கொஞ்ச நாள் வந்து விளக்கேத்தாம இருந்தேன். மற்றபடி பாத்தீங்கன்னா இப்படிதான் 5:30 மணிக்குள்ள விளக்கேத்திட்டு இருப்பேன். அதே மாதிரி நெய்வேத்தியம் கூட பாத்தீங்கன்னா நைட்டே என்ன நெய்வேத்தியம் காலையில வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நைட்டே வந்து இது பண்ணிடுங்க. ஏன்னா காலையில எந்திரிச்சு நம்ம என்ன நெய்வேத்தியம் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுல எதுவுமே இருக்காது, என்ன வைக்கலாம்னு சொல்லிட்டு நம்ம அந்த நேரத்துல வந்து யோசிச்சு அதுக்கு டைம் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆகும். அது மாதிரி கல்கண்டு வந்து வாங்கி வச்சுக்கோங்க. டக்கு டக்குன்னு அந்த கல்கண்டை கூட டெய்லியுமே ஒரு 4 நாள் கல்கண்டு வச்சு நெய்வேத்தியம் வந்து பண்ணிக்கோங்க. அதே மாதிரி வேண்டுதல் வைக்கிறதும் பார்த்தீங்கன்னா 5:30 மணிக்குள்ள வைங்க. 5:30 மணிக்கு தாண்டாம 5:15க்கு அந்த மாதிரி விளக்கு ஏற்றிட்டு அந்த 1/4 மணி நேரத்துல உங்களோட வேண்டுதல் வச்சு பூஜை வந்து நிறைவு பண்ணிடுங்க. அதுக்கு மேல வந்து போக வேண்டாம், 6 மணிக்கு அந்த மாதிரிலாம் போக வேண்டாம், 5:30 மணிக்குள்ள முடிச்சுக்கோங்க. எந்த அளவுக்கு நம்ம சீக்கிரமா எந்திரிச்சு இந்த பூஜை பண்றோமோ எல்லாரும் எந்திரிக்கிறதுக்கு முன்னாடி அந்த அளவுக்கு நம்மளோட வேண்டுதலை வந்து சீக்கிரமா வந்து நம்ம பலிக்கும்னு சொல்லுவாங்க. எல்லாரும் வந்து எந்திரிக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட வேண்டுதலை வச்சு முடிச்சிடணும். நான் அந்த மாதிரி தான் வந்து பண்ணிட்டு இருக்கேன். 5:30 மணிக்குள்ள வந்து நல்லா பிரம்மமுகூர்த்த விளக்கு ஏத்திட்டு என்னோட வேண்டுதலையும் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து எந்திரிச்சு போய் துளசி மாடத்துக்குலாம் வந்து தண்ணி ஊத்திட்டு அதுக்கப்புறம் தான் கனகதாரா ஸ்லோகம் வந்து படிக்க ஆரம்பிப்பேன். நிறைய பேர் வந்து கனகதாரா ஸ்லோகம்லாம் படிச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் விளக்கேத்தணுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. அந்த மாதிரிலாம் இல்லை, நம்மளோட வேண்டுதல் விளக்கேத்திட்டு வேண்டுதலை வச்சுட்டு அதுக்கப்புறம் கனகதாரா ஸ்லோகம் வந்து படிக்கலாம். நிறைய பேர் நான் கோலம் போட்டுட்டு வாசல்ல வந்து விளக்கேத்தி வைக்கிறத இந்த மாதிரி வைக்கணுமா டெய்லியுமே அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. கண்டிப்பா வந்து இந்த மார்கழி மாசத்துல வந்து வாசல்ல கோலம் போட்டு விளக்கேத்தி வைக்கணும். அந்த மாதிரிதான் வந்து நானுமே விளக்கேத்திட்டு இருக்கேன். ஏன்னா தேவர்களுக்கே இந்த மாசம் வந்து பாத்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்த மாசம் இல்லையா, அவங்கள வந்து நம்ம வீட்டுக்கு அழைக்கிறதுக்கு நம்ம வீட்டு வாசல்ல வந்து இந்த மார்கழி மாசத்துல கண்டிப்பா வந்து விளக்கேத்தி வைக்கணும். அதுக்காக தான் நான் விளக்கேத்தி வைக்கிறேன். நல்லா அந்த மாக்கோலம் போட்ட பிறகு பாருங்களா, மாக்கோலமே நல்லா பளிச்சுன்னு சூப்பரா இருக்கு. நான் வந்து இப்ப வெயில் காயாதால பாத்தீங்கன்னா அரைச்சி எப்பவுமே ஸ்டோர் பண்ணி வச்சுப்பேன். இப்ப வந்து அப்பப்ப ஊற வச்சு அரைச்சி வைக்கிறேன். நல்லா வெயில் காயறப்ப நல்லா காய வச்சு எடுத்து வச்சுக்கலாம். இப்ப வந்து வெயில் காயாதால வந்து மாவு புளிச்சிடுது, ஒரு மாதிரி ஸ்மெல் வர மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு அப்பப்ப அரைச்சி வந்து போடுறேன். நல்லா பாக்கிறதுக்கு நல்லா சூப்பரா இருக்கு. கனகதாரா ஸ்லோகம்லாம் படிச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் திருப்பாவை திருவெண்பாவை வந்து டிவியில போட்டு விட்டுட்டு 6 மணிக்கு மேல 6 to 7 வந்து விக்கிரகங்களுக்கு அபிஷேகம் பண்ணலான்னு சொல்லிட்டு ரெடி பண்ணியிருந்தேன். பால் வந்து நைட்டே காய்ச்சாத பால் வந்து எடுத்து வைக்க மறந்துட்டேன். சரி பால் இல்லை, கொஞ்சம் பழம்லாம் இருந்தது. சந்தன அபிஷேகம், அதுக்கப்புறம் பன்னீர் அபிஷேகம், பழம்லாம் கட் பண்ணி போட்டு அந்த அபிஷேகம் செய்யலான்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிட்டு இருந்தேன். போன வாரம் வந்து பாத்தீங்கன்னா அபிஷேகம் பண்ண முடியல. வீட்டுல வந்து கன்னி பூஜை வச்சிருந்தேன் இல்லையா, அதனால சரி இந்த வாரம் பண்ணிடலாம் அப்படின்றதுக்காக ரெடி பண்ணிருந்தேன். ஒரு ஒரு அபிஷேகம் பண்றதுக்கு ஒரு ஒரு பலன் வந்து கிடைக்கும். ஏற்கனவே பாத்தீங்கன்னா என்னென்ன அபிஷேகம் பண்ணா என்னென்ன பலன் சொல்லிட்டு ஒரு வீடியோ வந்து சொல்லியிருக்கேன். அதனால நம்ம எந்தெந்த அபிஷேகம் பண்றோமோ அதுக்கு ஒரு பலன் இருக்கு. இப்ப பழம்லாம் ஒரு அபிஷேகம் பண்றோம்னா அதுக்கு ஒரு பலன் இருக்கு. சந்தன அபிஷேகம், பன்னீர் அபிஷேகம், இதுக்கெல்லாம் ஒரு பலன் இருக்கு. நம்ம வந்து வீட்டுல வந்து விக்கிரகங்கள்லாம் வச்சிருக்கோம்னா கண்டிப்பா வந்து முடிஞ்ச வரைக்கும் வாரத்துக்கு ஒரு வாட்டி, இல்லைன்னா அப்படி முடியலனாலும் மாசத்துக்கு ஒரு வாட்டியாச்சும் அபிஷேகம் பண்றது ரொம்ப ரொம்ப நல்லது. நான் வந்து இப்பதான் வந்து கோமாதா சிலை, அதுக்கப்புறம் கோமதி சக்கரம், அன்னபூரணி தாயாரு இதெல்லாம் வந்து வாங்கியிருந்தேன் இல்லையா. ஏற்கனவே சதுர்த்தி அன்னைக்கு பிள்ளையாருக்கெல்லாம் அபிஷேகம் பண்ணுவேன். அதுக்கப்புறம் இப்ப வாங்கிட்டு வந்தேன் இல்லையா, இந்த சிலைக்கெல்லாம் வாரத்துல ஒரு நாள் பண்ணுவேன். இல்லைன்னா வந்து 2 வாரத்துக்கு ஒரு வாட்டி அபிஷேகம் வந்து நான் பண்ணுவேன். அது மாதிரி நம்ம அபிஷேகம் பண்ண பண்ணதான் நம்ம எந்த ஒரு போட்டோ வாங்கினாலும் சிலையா வாங்கினாலும் அது உயிர் இல்லாம தான் இருக்கும். நம்ம வாங்கிட்டு வந்து நம்ம பூஜைகள் பண்ண பண்ண அந்த மந்திரங்கள்லாம் பண்ண பண்ணதான் அதுக்கு வந்து உயிரோட்டம் கிடைக்கும். ஒரு ஒரு வீட்டுல போய் பூஜை ரூம் பார்த்தா ஏதோ வெறிச்சோடி எதுவுமே ஒரு ஒரு அழகே இல்லாம மாதிரி இருக்கும். அதே ஒரு இன்னொருத்தவங்க பூஜை ரூம் பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு மாதிரி சாமி கிட்ட பேசுற மாதிரியே இருக்கும். அவ்வளோ ஒரு மங்களகரமா இருக்கும் பாத்தீங்களா. அந்த மாதிரி நம்ம பூஜைகள் இந்த மாதிரி அபிஷேகம் பூஜைகள் பண்ண பண்ணதான் அந்த சாமியோட உயிரோட்டங்கள் வந்து நிறைய வந்து கூடிட்டே போகும். அதனால அபிஷேகம் இந்த மாதிரி பூஜைகள்லாம் பண்றது ரொம்ப நல்லது. எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். டைம் வந்து பாத்தீங்கன்னா கரெக்டா ஒரு 6 ஆயிடுச்சு. சுக்கிர ஓரை 6 to 7 இல்லையா, அந்த டைம்ல வந்து பூஜை பண்றது, கோமாதா சிலைக்கு பூஜை பண்றது ரொம்ப நல்லது. அதனால பிரம்ம முகூர்த்த டைம்ல வந்து எனக்கு பண்றதுக்கு வந்து டைம்ல கோலம் போறதுக்கு விளக்கேத்துக்கு தான் டைம் இருந்தது. அதனால சுக்கிர ஓரையில பண்ணலாம்னு சொல்லிட்டு அப்பதான் வந்து பண்ணியிருந்தேன். ஃபர்ஸ்ட் வந்து அபிஷேகம் பண்றப்ப நம்ம சுத்தமான தண்ணியில வந்து அபிஷேகம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் மீதி இருக்கிற அபிஷேகம் வந்து நம்ம பண்ண ஸ்டார்ட் பண்ணணும். ஃபர்ஸ்ட் வந்து சந்தன அபிஷேகம் தான் பண்ணிட்டு இருக்கேன். ஒரு ஒரு அபிஷேகம் பண்றப்ப பாத்தீங்கன்னா அதுக்கு குங்குமம், பூவு இதெல்லாம் வச்சு தீப ஆரத்தி வந்து காமிச்சுக்கணும். நம்ம நெய்வேத்தியம் பாத்தீங்கன்னா ஏற்கனவே நம்ம சாமிக்கு நேரா வச்சுட்டு அதுக்கப்புறம் ஆரத்தி காமிச்சிட்டு மறுபடியும் வந்து தண்ணி ஊத்தி நம்ம என்ன அபிஷேகத்துக்கு ரெடி பண்ணி வச்சிருக்கோமோ அதை வந்து அபிஷேகம் பண்ணணும். நான் வந்து இப்படிதான் வந்து பண்ணிட்டு இருக்கேன். நான் வந்து அபிஷேகத்துக்கு பாத்தீங்கன்னா ரொம்ப அதிகமாலாம் ஒரு 5க்கு மேல தாண்ட மாட்டேன். 3 அபிஷேகம் தான் எடுத்து வச்சுப்பேன். அதுக்கப்புறம் ஒரு 5 செய்வேன். மற்றபடி பாத்தீங்கன்னா அதிகமாலாம் செய்ய மாட்டேன். எந்த அபிஷேகம் பண்ணாலும் பூஜை பண்ணாலும் எனக்கு வந்து மனசு நிறைவா இருந்தா மட்டும்தான் நான் வந்து அது வந்து எனக்கு திருப்தியா தெரியும். மற்றபடி பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு மிஸ்டேக் பண்ணாலும் ஐயோ இது நம்ம தப்பு பண்ணிட்டோமே, இது நம்ம பண்ணாம பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ இது பண்ணிட்டே இருப்பேன். ஏதோ யோசிச்சு யோசிச்சு ஏதோ குழப்பிட்டே இருப்பேன். அதனால திருப்தியா வந்து அழகா உட்காந்து ஒண்ணு ஒண்ணு பாத்தீங்கன்னா பார்த்து பார்த்து பண்ணாதான் எனக்கு வந்து ஒரு ஒரு பூஜையும் பண்ண திருப்தி வந்து கிடைக்கும். அதனால எந்த அபிஷேகம் பண்றதாலும் பூஜை பண்ணாலும் பார்த்து பார்த்து தான் பண்ணுவேன். அபிஷேகம்லாம் வந்து ஒரு தட்டுல வச்சு நம்ம சிலைக்கெல்லாம் வந்து அபிஷேகம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த தண்ணியை ஒரு சொம்புல வந்து எடுத்து எடுத்து வச்சுப்பேன். அதுக்கப்புறம் செடியில போய் ஊத்தி விட்டுருவேன். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா கோமாதா சிலைக்கும் அன்னபூர்ணி தாயாருக்கு வந்து அபிஷேகம் பண்ணியிருந்தேன். கோமதி சக்கரம் வந்து தனியா வந்து பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு, ஏன்னா கோமதி சக்கரம் வந்து அபிஷேகம் பண்றப்ப பாத்தீங்கன்னா குட்டி குட்டியா இருக்கு இல்லையா, ரொம்ப பெருசா இல்லாம.
அது வந்து தண்ணியில வந்து தண்ணி வடிகட்டுறப்ப பாத்தீங்கன்னா தண்ணியிலேயே ஓடி போகுது. அதனால வந்து கோமதி சக்கரத்தை வந்து தனியா அபிஷேகம் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு தனியா வச்சிருக்கேன். இது இல்லாம நம்ம கிட்ட சிம்பிளா என்னென்ன அபிஷேகம் பண்ணலாம்னு பாத்தீங்கன்னா பால் அபிஷேகம் பண்ணுவேன், தயிர் அபிஷேகம். இது பாத்தீங்கன்னா நமக்கு டக்குன்னு கிடைக்கும் இல்லையா, அந்த அபிஷேகம் தான் வந்து பண்ணுவேன். பண்ணா 5 அபிஷேகம் பண்ணுவேன், இல்லைன்னா 3 அபிஷேகம் சிம்பிளா வந்து இந்த மாதிரி பண்ணுவேன். அழகா வந்து அபிஷேகம்லாம் பண்ணி முடிச்சுட்டேன். கடைசி அபிஷேகம் பண்ணி முடிச்சுட்டு அழகா வந்து துணியால தொடச்சிட்டு அதுக்கப்புறம் இவங்களுக்கு அலங்காரம் பண்ணிக்கலாம். அன்னபூரணி தாயார் வந்து பாருங்களேன், பாக்குறதுக்கே எனக்கு ரொம்ப பிடிக்கும், அழகா இருப்பாங்க. அம்மா வந்து வாங்கி கொடுத்தாங்க, நல்லா காசில இருந்து வந்திருக்காங்க இல்லையா, ரொம்ப அழகா இருப்பாங்க. எனக்கு பாக்குறதுக்கு ரொம்ப பிடிக்கும் அன்னபூரணி தாயார். குங்குமம்லாம் வச்ச பிறகு இன்னுமே வந்து அழகா இருக்காங்க. எனக்கு வந்து அங்கவஸ்திரம் செஞ்சு போடணும்னு ஆசை. அஸ்வின் வந்து பாத்தீங்கன்னா சின்னதா துணியிலே வந்து செஞ்சு வச்சிருக்கான் அன்னபூரணி தாயாருக்கு. நான் உங்ககிட்ட அப்புறமா காமிக்கிறேன் பாருங்களா. அவங்க 2 பேருக்கும் அலங்காரம் எல்லாம் பண்ணி எடுத்து வச்சுட்டு அடுத்ததா வந்து கோமதி சக்கரத்தை வந்து அபிஷேகம் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா தண்ணியில அவங்களுக்கு எப்படி அபிஷேகம் பண்ணணும் அதுல பாத்தீங்கன்னா எல்லாமே எடுத்து வச்சுட்டு அதே மாதிரி வந்து கோமதி சக்கரக்கும் வந்து அபிஷேகம் பண்ணுவேன். நம்ம கோமதி சக்கரம் வந்து நம்ம வைக்கிறப்ப பாத்தீங்கன்னா கணக்காக தான் வைக்கணும், ரெட்டப்படையில தான் வைக்கணும், ஒத்தப்படையில தான் வைக்கணும் கணக்கு இல்லை. நம்ம எவ்வளவு இருந்தாலும் நம்ம வச்சுக்கலாம். அது மாதிரி நம்ம குங்குமம் வைக்கிறப்ப பாத்தீங்கன்னா சின்ன சின்னதா இருந்ததுன்னா குங்குமம் வைக்க தேவையில்ல. பெருசா இருந்தா மட்டும் ஒரே ஒரு அந்த சுழி இருக்கு பாத்தீங்கன்னா அந்த சுழியில மறையாத அளவுக்கு குங்குமம் வச்சுக்கோங்க. அந்த சுழி தான் பாத்தீங்கன்னா நம்மளுக்கு மெயின். அதனால அதை மறைக்காம அந்த பூ வைக்கிறதா இருக்கட்டும், குங்குமம் வைக்கிறதா இருக்கட்டும், அதெல்லாம் வந்து மறைக்காம வச்சுக்கோங்க. அது மாதிரி சின்னதா இருக்குதுன்னா அது குங்குமமே வைக்க தேவையில்ல. நம்ம எந்த பிளேட்ல வைக்கிறோமோ அந்த பிளேட்ல மட்டும் பாத்தீங்கன்னா மஞ்சள் குங்குமம் வச்சா மட்டும் போதும். நான் வந்து பெரிய கோமதி சக்கரத்துக்கு மட்டும்தான் அந்த மேல மட்டும் குங்குமம் வைப்பேன். மற்றபடி சின்னதுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா மஞ்சள் குங்குமம்லாம் வைக்க மாட்டேன், அப்படியே தான் வச்சுக்கிறேன். எல்லாத்துக்கும் அபிஷேகம் பண்ணியாச்சு. இப்போ அங்கங்க எடுத்து வச்சிடலாம். அன்னபூர்ணி தாயாருக்கு வந்து பச்சை அரிசி எடுத்து வச்சு அது மேல வந்து வைக்கணும். அஸ்வின் வந்து ஒரு ட்ரெஸ் வந்து ரெடி பண்ணியிருக்கான்னு சொன்ன பார்த்தீங்கன்னா, அது வந்து சின்னதாக ஒரு ஜாக்கெட் பிட்டு தான் இருந்தது, சாமிக்குனே வச்சிருந்தேன். அந்த துணியை வந்து கட் பண்ணி அவனே வந்து ஸ்டேப்லர் பின்லாம் அடிச்சு அழகாக வந்து ரெடி பண்ணியிருந்தான். எனக்கே எப்படா இது ரெடி பண்ண அப்படின்னு சொல்லி தோணுச்சு. அழகாக வந்து கட் பண்ணி அழகாக சொருகிட்டு இந்த மாதிரி போடுமா இந்த மாதிரி வைமான்னு சொல்லிட்டு அவன் தான் செட் பண்ணி வச்சிருந்தான். அதே மாதிரி நானுமே வந்து செட் பண்ணி அழகாக வந்து அன்னபூர்ணி தாயாரை வந்து அமுத்திட்டேன். 6 to 7 சுக்கிர ஓரையில தான் எப்பவுமே வந்து வெள்ளிக்கிழமை படைப்பேன். இன்னைக்கு வந்து சாமியெல்லாம் கோவில்லேருந்து வந்திருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு பிரசாதம் சக்கரை பொங்கல் அவங்க எடுத்துட்டு வந்த அரிசியில வந்து சக்கரை பொங்கல் வச்சு அதுக்கப்புறம் படைச்சிக்கலான்றதுக்காக அபிஷேகம்லாம் பண்ணிட்டு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். இதுக்கப்புறம் சக்கரை பொங்கல் செஞ்சு அதுக்கப்புறம் வந்து நம்ம நைவேத்தியம் பண்ணணும். அடுப்பெல்லாம் நேற்று நைட்டே வந்து க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். மஞ்சள் குங்குமம் வச்சு கோலம்லாம் போட்டுட்டு சக்கரை பொங்கல் வைக்கிறதுக்கு ரெடி பண்ணணும். பூ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பூ இல்லை, கொஞ்சமாக தான் இருந்தது. வெள்ளிக்கிழமை பூ வைக்கிறதுக்கு கொஞ்சமாக அடுப்பு மேலே வைக்கிறது, மீதி சாமிக்கெல்லாம் வந்து பூ வைக்கிறதுக்கு இல்லை. அதனால செடியில கொஞ்சமா உதிரி பூலாம் இருந்தது, காக்காட்டா இருந்தது, சங்குப்பூ இருந்தது, இதெல்லாம் சரி பறிச்சுட்டு போய் கொஞ்சமா பூ வைக்கலாம்னு சொல்லிட்டு பறிச்சிருந்தேன். அந்த சங்குப்பூ வைக்கிறதுக்கு நானும் கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 3 வாட்டி எடுத்துட்டு வந்து வச்சுட்டேன். அது வந்து பாத்தீங்கன்னா அப்படியே இறந்து இறந்து போச்சு, வரவே இல்லை. இந்த டைம் தான் வந்து பாத்தீங்கன்னா அழகா சூப்பரா வந்துச்சு. சங்குப்பூவுமே வந்து பூக்க ஆரம்பிச்சிருச்சு. அந்த சங்குப்பூவோட கலரே வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனாலதான் அப்பப்போ எடுத்துட்டு வந்து வச்சேன், அது வரவே இல்லை. இந்த டைம் வந்து சூப்பரா வந்துருச்சு. அந்த கலரே வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கோவில்லேருந்து எடுத்துட்டு வந்த இடுமுடி பையிலேருந்து அரிசி, முந்திரி பருப்பு, வெல்லம் இதெல்லாம் வந்து எடுத்து சக்கரை பொங்கல் செய்யணும். ஃபர்ஸ்ட் டைம் எனக்கு இடுமுடியில என்னென்ன இருக்குன்னு எனக்கு தெரியல. இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்க போறேன். ஒன்று ஒன்று செய்யறதுமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டைமா எனக்கு எதுன்னு சரியா தெரியல. என் தங்கச்சி தான் வந்து கேட்டு கேட்டு செஞ்சிருந்தா. அவ வந்து வீட்டில் இருக்கான்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் அங்க வந்து எல்லாமே இருக்கு. முந்திரி, திராட்சை, ஏலக்காய், வெல்லம், அரிசி, பாசிப்பருப்பு எல்லாமே வந்து அந்த இடுமுடி பையில வந்து வச்சிருந்தாங்க. இடுமுடி பையில வந்து போட்டு கொடுத்து அனுப்பின அரிசியில வந்து ஒரு கைப்பிடி அரிசி வந்து எடுத்துட்டு வந்திருந்தாங்க. அதுக்கு முன்னாடி சாமி போறதுக்கு முன்னாடி தட்டுல வந்து அரிசி கொடுத்து அனுப்புனாங்க. அதையும் சேர்த்து தான் வந்து சக்கரை பொங்கல் செய்யணும்னு வந்து சொல்லியிருந்தாங்க. அதனால ஒன்று ஒன்றா எடுத்து வச்சுட்டு இருந்தேன். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா வெல்லம் இருந்தது. அதுக்கப்புறம் திராட்சை, அந்த அரிசிக்கு வந்து பொங்கறதுக்கு எல்லாமே வந்து அதுல இருந்தது. ஏலக்காய், திராட்சை, பாசிப்பருப்பு எல்லாமே இருந்தது. என்னடா இது இவ்வளவு பொட்டலம் இருக்கும், என்னென்ன இருக்குன்னு பார்த்தேன். கடைசியில பாத்தீங்கன்னா பொங்கல் வைக்கிறதுக்கு எல்லாமே வந்து வச்சிருந்தாங்க. கோவில்ல இருந்து நெய் வந்து கரெக்டா வந்துச்சு. என்னென்ன நம்ம சக்கரை பொங்கலுக்கு யூஸ் பண்ணுவோம் எல்லாமே வந்து கரெக்டா இருந்தது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பிரசாதமா விபூதி, குங்குமம், மஞ்சள் இது எல்லாமே இருந்தது. என்னதான் சபரிமலைக்கு போயிட்டு அங்க இருக்கிற சிப்ஸா இருக்கட்டும், கற்கண்டு இதெல்லாம், பஞ்சாமிர்தம் இதெல்லாம் வாங்கிட்டு வந்து பிரசாதமா கொடுத்தாலும் அங்கிருந்து நம்ம அரிசி கைப்பிடி அரிசி எடுத்துட்டு வந்து அந்த நெய்யோட அந்த பிரசாதமா பொங்கி கொடுக்கறதுல தான் பிரசாதமே, உண்மையான பிரசாதமே இதுதான். அந்த மாதிரி பாத்தீங்கன்னா ரெண்டு பேரோட இருமுடின்றதால பாத்தீங்கன்னா அதுலயும் பாத்தீங்கன்னா எல்லாத்தையும் பிரிச்சு ஒன்னா வந்து கொட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து சக்கரை பொங்கல் வந்து செய்யறதுக்கு ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். ரெண்டு பேரோட அரிசின்றதால பாத்தீங்கன்னா கொஞ்சம் நிறைய இருந்தது. நான் கூட கொஞ்சமா இருந்தா செஞ்சுட்டு இருப்பேன். கொஞ்சம் பெரிய தவறை வச்சு செஞ்சிருந்தேன். எல்லாருக்குமே சரி பிரசாதமா கொடுத்து அனுப்பலாம் அப்படின்றதுனால கொஞ்சம் பெரிய தவறில வந்து போட்டு சக்கரை பொங்கல் செஞ்சிருந்தேன். அரிசியுமே வந்து நிறைய இருந்தது. இடுமுடி கட்டுறப்ப பாத்தீங்கன்னா அரிசி இவங்களுக்கு தான் கொஞ்சம் நல்லா பெரிய மூட்டை, ஏன்னா நிறைய பேர் வந்திருந்தாங்கன்றதுனால நிறைய வந்து இருந்தது. அதனால தட்டுல அவங்க கொடுத்து அனுப்புறதும் நிறைய அரிசி. இங்க கோவில்ல இருந்து வந்தது பாத்தீங்கன்னா ஒரு 2 கைப்பிடி அரிசி தான் இருக்கும். ஆனா தட்டுல வந்து இருந்த அரிசி பாத்தீங்கன்னா நிறைய இருந்தது. அதனால பொங்கல் வச்சு இது வைக்கக்கூடாது, பிரசாதமா செஞ்சு எல்லாருக்கும் கொடுத்துடணும். அதனால பாத்தீங்கன்னா கொஞ்சம் பிரசாதமா நிறைய செஞ்சு எல்லாருக்குமே தெருவுல இருக்கிறவங்களுக்கு சொந்தக்காரங்கெல்லாம் கொடுத்து அனுப்பலான்றதுக்காக பெரிய தவளையே வச்சு செஞ்சேன். அதுக்கப்புறம் கோவில்ல இருந்து நெய் கொடுப்பாங்க இல்லையா, அந்த நெய் வந்து ஒரு வாளி, 3 வாளி மொத்தம். 2 வாளி பாத்தீங்கன்னா இவங்களோட வாளி, ஒரு வாளி வந்து பாத்தீங்கன்னா ஐயப்ப சாமிக்கு வந்து அபிஷேகம் பண்ண அந்த வாளியில வந்து நெய் வந்திருந்தது. அதை வந்து வச்சுட்டேன். ஒரு வாளியில இருக்கிற நெய் மட்டும் எடுத்து தாளிக்கலாம் அப்படின்றதுக்காக முந்திரி பருப்பு திராட்சைலாம். இந்த நெய் வந்து பாக்குறப்ப பாத்தீங்கன்னா நெய் வந்து மணல் மணலா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நான் இப்பதான் வந்து மணல் மணலா இருக்கிறத பாக்குறேன். அவ்வளோ ஒரு சூப்பரா வாசனையா சூப்பராகவே இருந்தது அந்த நெய். ஐயப்ப சாமி மேல பட்ட நெய்யாலே என்னன்னு தெரியல, அன்னைக்கு சக்கரை பொங்கல் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ ஒரு சூப்பரா இருந்தது. அதுக்கப்புறம் நைவேத்தியம் பண்ணி பூஜைலாம் பண்ணி முடிச்சோம். இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்பதான் என்னோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.